அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக விஜயன் சார் அவருடைய நினைவஞ்சலியை அமைப்பாக திரண்டு செயல்படுத்துகின்ற நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இதயம் கணிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சாதாரணமாக செல்வமணியாக இருந்த என்ன திரைப்படக் கல்லூரியில் மாணவனாக இருந்த என்ன இன்னைக்கு உலகம் முழுக்க ஆர் கே செல்வமணிங்கிற பேர்ல அறிய வைத்த ஒரு மாபெரும் மனிதர் விஜயகாந்த் சார் அவரை பற்றி சொல்லி நிறைய சொல்லிட்டே இருக்கலாம் மூணு சொல்லியிருக்காங்க அவர் வந்து நடிகர் சங்கத்துக்கு மரியாதை ஏற்படுத்தியிருந்தவர் நடிகர் நடிகர் சங்கம் முன்னாடி வந்து எப்படி இருந்ததுன்னு நான் வந்து டைரக்டராக இருக்கும்போது எனக்கு தெரியும் நைன்டிஸில் நான் டைரக்டரா இருக்கும்போது நடிகர் சங்கத்தில் என்ன மாதிரியா இருந்தாங்க அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் சார் வந்து தலைவர் ஆன பிறகு கேப்டன் வந்து தலைவர் ஆன பிறகு நடிகர் சங்கத்து சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய ஒரு மரியாதை ஏற்படுத்தி தந்தவர் தனக்கு மட்டும் மரியாதை ஏற்படுத்தி தந்தவர் இல்லை நடிகர் சங்கத்துக்கும் மரியாதை ஏற்படுத்தி தந்தவர் வந்து விஜயகாந்த் சார் தனக்கு அதாவது வந்து ஒரு மனிதன் வந்து சமூகத்துக்கு பயன்படலாம் அவர் மனிதனே இல்லை அதுபோல ஒரு ச அமைப்பு அந்த சமுதாயத்துக்கு பயன்படலாம் அது எந்த விதமான பயனிருந்தும் புலயோகம் இல்லை விஜயகாந்த் சார் வந்த பிறகுதான் இந்தியாவே திரும்பி பார்க்குற நெய்வேலி வந்து போராட்டத்தை தமிழ் மக்களுக்கான போராட்டத்தை நெய்வேலி போராட்டத்தை நடிகர் சங்கம் தலைமை நடத்தும் போது இந்தியாவே திரும்பி பார்த்தது இப்போதான் நடிகர் சங்கம்னா என்னன்னு வந்து இந்தியாவுக்கு தெரிஞ்சது அதுபோல் ராமேஸ்வரம் போராட்டத்தை நடத்தும் போது நடிகர் சங்கம் வந்து உலகம் முழுக்க போய் நடிகர் சங்கத்தை நிலைநிறுத்தியவர் வந்து விஜயகாந்த் நான் நான் நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு வந்து நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு ஒரு சிறிய விண்ணப்பத்தை வைக்கிறேன் உறுப்பினர்களுக்கும் விண்ணப்பத்தை வைக்க விரும்புகிறேன் நடிகர் சங்க வளாகத்துக்கு புரட்சிக்கலர் வந்து விஜயகாந்த் அவர்களை பேர வைக்கணும் வந்து நான் வந்து ஏன்னா நடிகர் சங்கம் இன்னைக்கு வந்து இந்த இவ்வளவு மரியாதையா தலை நிமிர்ந்து நிக்கதுன்னா அது புகழ் உச்சத்தை தொட்டதுன்னா அது கேப்டனால தான் அதுக்கு பேர் விவாதம் பண்றதே நான் அவமானப்படுத்துற மாதிரி ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன் எந்த விவாதமும் இல்லாம நிர்வாகிகள் அப்படி உறுப்பினர்கள் வேணாம் சொன்னால் அந்த பதவியை வேணாம்னு போயிடும் நான் நினைக்கிறேன் நடிகர் சங்கத்துக்கு நாங்க விஜயகாந்த் சார் பேரை தான் வைப்போம் அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம தவிர நாங்க உறுப்பினர்ல கேட்டு வைப்போம் நான் அதிகமாக பேசுறதா இருந்தா நாசரோ விஷாலோ என்ன மன்னிக்கணும் நான் என்னோட உணர்வை சொல்றேன் ஏன்னா இதை விட சில இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து ரெண்டு முறை வந்து போத்து தமிழக முதல்வர் ரெண்டு முறை வந்து பார்த்து போனதால விஜயகாந்த் சாருக்கு பேர் இல்ல முதல்வருக்கு பெரிய பேர் அப்பா ரெண்டு முறை வந்து சிஎம் வந்து விஜயகாந்த் சாரை பார்த்தாரு முதல்வர் அதனால பெயர் அணிஞ்சார் இன்னைக்கு பெரிய பரிச்சயம் இல்லைனா கூட தமிழக மேடைகளில் பிரதமர் கூட விஜயகாந்த் சார் பேர் கேப்டன் சொல்ல வேண்டிய அவசியத்தை வந்து விஜயகாந்த் சாரோட மரணம் ஏற்படுத்தியிருக்கு அது விஜயகாந்த் சார் பேர் வைக்கிறதால கேப்டனோட பேர் வைக்கிறதால நடிகர் சங்கம் வளாகம் தான் புகழ் பெருமை தவிர விஜயகாந்த் சாருக்கு எந்த பேரும் அதனால் வந்துட போகிறதில்லை அதனால் தயவு செய்து நாம் புகழஞ்சி செலுத்துவதாக இருந்தால் நடிகர் சங்கம் தன்னுடைய நன்றி கடனை திரும்ப செலுத்துவதாக இருந்தால் நான் வந்து விஜயகாந்த் சார் போய் கேட்டேன் எப்படிப்பட்ட மனிதர் விஜயகாந்த் சார் ஒரே வார்த்தை சொல்றேன் அந்த எந்த புகழையுமே தான் எடுத்துக்க விரும்பல அவர்கிட்ட போய் நான் கேட்டேன் ஏன்னா நான் டி ஃபார்ட்டின் எடுத்தபோது எங்களுக்குள்ள பிரச்சனை வந்து பில்டிங் எப்படி வாங்குறது அப்படிங்கும்போது நான் விஜயகாந்த் சார்கிட்ட போய் கேட்டேன் சார் பணம் வந்தது எப்படி பண்ணுங்க எப்படிலாம் அந்த இது கடையெல்லாம் அடைச்சிங்கன்னு அப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா நட அதெல்லாம் பணம்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன் சரத்குமார்ட்ட கொடுத்து தான் போய் சரத்குமார் கேளுப்பா அதான் அவர் தான் கொஞ்சம் பேசி அதெல்லாம் செட் பண்ணார் எனக்கு விஷயம்லாம் தெரியாதுனார் அதாவது அந்த புகழை கூட தான் எடுத்துக்கணும்னு நினைக்க தெரியாத ஒரு உண்மையான மனுஷன் அதுபோல உலகத்தில் இல்லை இந்தியா உலகத்தை பத்தி எனக்கு அவ்வளோவா தெரியாது இந்தியாவில் எந்த தலைவனும் பொது சொத்தை எடுக்காத தலைவன் எவ்வளோ பெரிய மகாத்மா கூட பொதுவான ஒரு இடத்துல பொதிச்சாங்க ஆனால் தன்னுடைய இடத்துல சம்மதி அடைஞ்ச ஒரே மனித தலைவர் வந்து விஜயகாந்த் சார் தான் அதுக்காக கூட அவர் வந்து ஒரு இடத்துல போய் பொது இடத்துல அவர் வந்து அடக்கம் ஆகலை தான் விலை கொடுத்து வாங்க இடத்துலயே தன் சமாதி அடைஞ்சு எவ்வளவு பெரிய பணிச்சு பாருங்க ஒரு பைசா கூட வந்து இருந்த வரைக்கும் தன்னுடைய சொத்தை கொடுத்தாரு படத்தை கொடுத்தாரு இருந்த பிறகு கூட வந்து பொதுவான சொத்து மக்கள் சொத்து எதுவும் எனக்கு வேண்டாம் தன்னுடைய வந்து அவர் போய் படுத்துட்டு இதை விடந்த ஒரு புகழ் வந்து யாரும் அவர் கொடுக்க போறது இல்லை அதனால வந்து நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு மீண்டும் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம் அந்த கட்டடத்துக்கு அவரோட பேர் வைக்கணும் இந்த மேடையில் அறிவிச்சா சால சிறந்ததா இருக்கும் நீங்க பொதுக்குள்ள அறிவிச்சிருந்தாலும் அது உங்க விருப்பம் நீங்க அறிவிக்க வேண்டும் என்பதுதான் அதுபோல் எனக்கு வந்து ஒரு பெரிய வருத்தம்னானா நான் வந்து விஜயா சாருக்காக ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன் ஒரு ஒரு அது சின்ன முடிஞ்சுனா அவர் அவரோட பிறந்த நாளுக்கு அதை வந்து புத்தகத்தை ரிலீஸ் பண்ணணும் நினச்சி அதுக்காக நிறைய எல்லாருமே அது ஒரு டாக்குமெண்டேஷன்ங்கிறதால அது என்னால் முடிக்க முடியல எழுதிட்டே இருந்தேன் அதுக்கப்புறம் அதுக்காக போய் வந்து அவங்க மனைவி கூட நான் பிரேமலதாக்கா கூட போய் பார்த்து சந்தித்தேன் அவங்ககிட்ட பேசுவேன் சார் இது அம்மா இது மாதிரி நான் வந்து நான் ஒரு புத்தகம் எழுதுறேன் நீங்கள் உதவி பண்ணு அவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க சார் நிறைய பேர் வந்து தவறாக வந்து அவர் பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க தவறான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க அதனால் நான் வந்து அது பெருசாக நான் எடுத்துக்கல தம்பி அப்படின்னாங்க நான் சொன்னேன் இல்லைம்மா நான் இது மாதிரி நான் எடுத்த நான் யார் யார்கிட்டலாம் அதுக்கான விஷயங்களை கலெக்ட் பண்ணேன் இதையெல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்து சொல்லும்போது அவங்க அப்புறமா வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டு இல்லை நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அந்த புத்தகத்தை நம்ம நீங்கள் இருந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா அவர் வாழ்ந்த காலத்துலேயே அவர் வாழ் உயிரோடு இருக்கும்போதே அந்த புத்தகத்தை எழுத்தி அவருக்கு வந்து கொடுக்கணும்னு நான் நினச்சேன் ஆனால் அது நடக்க முடியாமல் போயிடுச்சு நாங்கள் கடைசியாக வந்து நாங்கள் இயக்குநர்கள் ஒரு அஞ்சு பேர் வந்து அவர் நினைவோடு இருக்குமே நாங்கள் பார்த்தோம் நானும் விக்ரம் சாரு உதயகுமார் பேரரசுலாம் பார்த்தோம் பார்த்துட்டு போது அவர் என் கைகளை புலன் விசாரணையில் வந்து எப்படி என் கைகளை இரு பிடிச்சாரோ அதாவது வந்து புலன் விசாரணை ஷூட்டிங் இருக்கும்போது கோயம்புத்தில் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு அப்போ பொருட்காட்சியில் ஷூட்டிங் பண்ணுறோம் க்ரௌட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்து கிரௌட் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்போ வந்து சொல்கிறார் இது டைரக்டர் புடி டைரக்டர் புடின்னு வந்து என்ன குளோட்டில் வந்து போலீஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியாமல் அடிச்சிருவாங்க என்னுடைய கைகள் அவர் இருக்கும் அவர் பிடிச்சார் அது அதே போல் அவரை நான் கடைசியாக போது என் விஜயகுமார் வந்து அந்த பாட்டை பாட ஆரம்பித்தார் அந்த வானத்தை போல பாடும்போது எல்லார் கண்களும் அப்படியே தண்ணி வருது அவரு கண்ணும் தண்ணி வந்து அவர் அவர் கைகளால் வந்து உதயகுமார் அவனோட கண்ணை துடைக்கிறார் அழகாதங்கிற அவரால் பேச முடியல அழாத அழகாதுன்னு அப்படி வந்து கண்ணை துடைக்கிறார் எங்கள் ரெண்டு பேரோட கையை ரெண்டு கையில் அப்படி பிடிச்சிக்கிட்டார் அது என் மனைவுக்கு இன்னும் என் கண் முன்னாடி இருக்குது இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு டிசம்பர் இருபத்தெட்டு புலன் விசாரணை நாங்கள் போட்டு தொடங்குற நாள் அதே டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் முறையிறார் ஏதோ ஒரு வாழ்க்கையில் விஜயகாந்த் சார் எனக்கு ஒரு பிணைப்பு இருக்கிறதாவே நினைக்கிறேன் நீங்கள் விஜயகாந்த் சார் பேர் எப்போ சொன்னாலும் கேப்டன் பிரவார் கேப்டன் விஜயகாந்த் சொல்லும்போது அதில் வந்து ஒரு ஒரு பத்து சதவீதம் எனக்கு பேர் இருக்கா மாதிரி நான் நினச்சிருக்கேன் கேப்டனுங்கிற பேர் ஆர்கே செல்வம்னுங்கிற பேர் அவருக்கு அவர் எனக்கு கொடுத்தா மாதிரி கேப்டன் எல்லாரும் சொல்லும்போது அதை ஒரு கொஞ்சம் சதவீதம் எனக்கு இருக்குது அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பங்கு எனக்கு இருக்கா மாதிரியே ஒன்று அந்த மரணங்கிறது வந்து என்ன மிக மிக மாதிச்சது என்ன மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழகத்தையும் இவ்வளவு பெரிய மனுஷனுக்கு எதிர்கட்சி தலைவர் இல்ல வெற்றி வெற்றி பெற்ற ஒரு செல்வாக்கான கட்சி வந்து வந்து கூட சரிவான நிலையில இருக்கு இது மாதிரியான பல நிலையில அவர் மரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மக்களையும் வந்து திரும்பி வந்துடுச்சு இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல எந்த மரணத்துக்கும் யாரும் வரலன்னா கூட வந்து யாரும் வந்து பெருசா எடுத்துக்கல ஆனா இந்த மரணத்துக்கு யாராவது வரலன்னா மக்கள் அவங்களை குற்றம் சாட்டுற அளவுக்கு மக்களோட மரநிலை வந்துடுச்சு ஏண்டா நீ வந்து அந்த மரணத்துக்கு போகலங்கிற கேள்வி கேட்கிற மரநிலைக்கு மக்களுக்கு பயந்தாவது இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயத்தை அந்த பொதுமக்கள் ஏற்படுத்தியிருக்காங்கன்னா அதுதான் வந்து விஜயகாந்த் சாரோட கேப்டனோட மிகப்பெரிய பலம் என்னன்னா வாழ் வரைக்கும் அவரோட பலம் யாருக்கும் தெரியல ஆனால் மறைஞ்ச பிறகு அவருடைய பலம் இருக்கு பாருங்க இன்றைக்கு நம்மளுடைய ஏசி சண்முகம் சொன்ன மாதிரி இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் அது வந்து அவருடைய கல்யாணம் மனு கியூ நின்று புகழாஞ்சி செலுத்துகிறாங்க லட்சக்கணக்கான பேர் செலுத்திக்கிறாங்கன்னா விட வந்து நன்றிக்கடனை தமிழக மக்கள் வந்து வேறு யாருக்கும் செலுத்திருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு மிக அன்பையும் நன்றி திரும்ப செலுத்திட்டே இருக்காங்க கடைசியாக என் பேச்சை முடிக்கும் போதும் என்னுடைய வேண்டுகோளோடு நடிகர் சங்க வளாகத்துக்கு விஜயகாந்த் சோ பேரை வைக்க வேண்டும் என்று வேண்டுகோளோடு என்னை உடையை முடிக்கிறேன் நன்றி வணக்கம்